வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம்னா மூணாம் சங்கீதம் நாலாம் வசனம். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். கர்த்தரை நோக்கி கூடும்போது அவர் நமக்கு செவி கொடுப்பார். நமக்கு இக்கட்டான சூழ்நிலைகள், துன்பங்கள், கவலைகள் இதெல்லாம் வரும்போது நம்ம மனுஷங்கிட்ட போய் சொல்லக்கூடாது. அடுத்த மனிதர்கள்ட்ட போய் நம்ம கஷ்டங்களை துன்பங்களை சொல்லி எந்த ஒரு உதவியும் நம்மளுக்கு கிடைக்க போகிறதில்ல. கடவுளை நோக்கி கூப்பிடும்போது அவர் நம்மளுக்கு உதவி செய்வார். ஏதாவது ஒரு மனிதர்கள் மூலமாக இல்லை வேறு ஏதாவது காரியங்கள் மூலமாக நம்மளுக்கு உதவி தானாக தேடி வரும். இதே இது நம்மளே போய் மனிதர்கள்ட்ட போய் நின்னோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி வந்து கிடைக்கவே கிடைக்காது. கவலைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், ஏதாவது காரியம் நடக்கணும் அப்படின்னா கடவுளை நோக்கி நம்ம கூப்பிடும்போது அவர் நம்மளுக்கு ஏதாவது மற்ற மனிதர்கள் மூலமாக உண உதவியை கண்டிப்பாக செய்வார். அந்த உதவிகள் தன்னால் தேடி வரும். அதை நீங்கள் கடவுளை நோக்கி கூப்பிடும்போது தான் அதை நீங்கள் வந்து உணர்வீங்க. நம்ம டைரெக்டாக மனிதர்கிட்ட போய் ஐயா எனக்கு இதாகிடுச்சு, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னா எந்த ஒரு உதவியும் கிடைக்காது. இது கடவுளை நோக்கி கூப்பிடும்போது உதவி தன்னால் தேடி வரும். அதான் சொல்கிறாங்க, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். நம்ம யோசித்து பார்ப்போம், நம்மளுக்கு கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வரும்போது நம்ம யாரை நோக்கி கூப்பிடுறோம்? மனுஷனை நோக்கி கூப்பிடுறோமா இல்லை கடவுளை நோக்கி கூப்பிடுறோமா அப்படின்னு யோசித்து பார்ப்போம். மனுஷனை நோக்கி கூப்பிட்டோம்னா நம்மளுக்கு உதவி கிடைக்காது. இனிமேலேருந்து நம்ம மன கடவுளை நோக்கி கூப்பிடுவோம். அவரே அண்டி இருந்தால் எந்த ஒரு துன்பங்களும் கஷ்டங்களும் நம்மளை நெருங்கவே நெருங்காது. அவரை நோக்கி கூப்பிடும்போது எல்லா உதவிகளும் நம்மளுக்கு வந்து சேரும். அதனால் நம்ம அவரை நோக்கியே கூப்பிடுவோம். எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அவர் நம்மளுக்கு எல்லா வித உதவிகளையும் நம்மளுக்கு செய்வார்.